ஆனால் கடைசியில் இருந்த வாக்குரிமை நாங்கள் பறிக்க பறிக்க போகிறோம், பறிப்போம் என்று நாக்பூர் திட்டமிடுகிறது என்றால் இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சதி வேலை இருக்கிறது, எவ்வளவு பெரிய சித்தாந்தங்கள் வேலை செய்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் எவ்வளவு காலம் வைக்கப் போகிறார்கள், அல்லது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இதெல்லாம் பல கேள்விகள் எழுகின்றன. இப்பொழுது பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நாங்கள் எடுப்போம். எதற்காக எடுக்கப் போகிறார், ஏன் எடுக்கிறார் என்றால் இது ஆரம்பம்தான். உனக்கு இருப்பிடச் சான்றிதழ், குடி குடியுரிமை சான்றிதழ் இருக்கிறதா என்று ஒருவன் கேட்கிறான் என்றால் எவ்வளவு வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
எல்லோரும் நாம் ஒரு விடுதலை பெற்ற நாடு, சுதந்திர இந்தியாவில் வசிக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அப்படி இருக்கிறதா என்பதை நாம் ஒரு புறம் மறு ஆய்வு செய்தால், இந்த சுதந்திரம் எதற்காக வாங்கப்பட்டது, ஏன் வாங்கப்பட்டது, நம்முடைய மூதாதையர்கள் எவ்வளவு பெரிய உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், மெத்த படித்தவர்கள், இந்தியாவின் மிகப்பெரிய செல்வந்தர்கள் என்று சொல்லுகின்ற மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு எல்லாம் எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்கள், எப்படிப்பட்ட தியாகங்களை சுமந்திருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நினைத்தால் இன்றும் இந்த தேசம் எங்கே போக போகிறது என்ற ஆச்சரியமும் அச்சத்திலும் மக்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அச்சத்தின் ஒரு பகுதியை தான் பீகார் மக்கள் காணொலியிலே பேசியதையும் பதிவு செய்ததையும் நாம் இங்கே பார்த்தோம். இந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் மகாத்மா காந்தி ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் மகாத்மா காந்தியை எந்த பத்திரிகையாளரும் நெருங்க முடியவில்லை. நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது. ஜவஹர்லால் நேரு பிரிட்டிஷ் கொடியை இறக்கிவிட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றப் போகிறார். புதுடெல்லியில் எங்கே இருக்கிறார் என்று தேடி பார்த்தால் புதுடெல்லியிலே மகாத்மா காந்தி எங்கும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த தேச விடுதலைக்காக போராடிய, எந்தவித ஆயுத போராட்டமும் இல்லாமல் அகிம்சை வழியில் நேர்மையாக உண்மையாக மக்களை வைத்து போராடி இவ்வளவு பெரிய தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்த மகாத்மா காந்தி எங்கே என்ற பார்வை தான் எல்லா பத்திரிகையாளருக்கும் இருந்தது. ஆனால் அவர் அன்று கல்கட்டாவில் இருக்கிறார்.
இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகப்பெரிய கலவரத்தை ஒரு கூட்டம் ஏற்படுத்திவிட்டு அமைதியாக இருக்கின்றன. இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நவகாளி பகுதியில் பல நூற்றுக்கணக்கான பிணங்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது பத்திரிகையாளர்லாம் குறிப்பாக பிபிசியை அவர் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். பிபிசி உடைய செய்தியாளரிடம் எனக்கு ஆங்கிலம் தெரியாது என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் எதுவும் பேசுவதற்கில்லை என்று சொல்லுகிறார். நாடு விடுதலை அடைந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் கடைசியாக ஏதாவது ஒரு செய்தி சொல்லுங்கள் என்று மகாத்மா காந்தியிடம் சொல்லும் பொழுது, அப்பொழுது மகாத்மா காந்தி சொன்ன ஒற்றை வரி வார்த்தை, I want a society that will be a wipe every tear from every eyes அப்படி என்று சொன்னார். கண்ணீர் சிந்தாத மக்களாக என்னுடைய தேச மக்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கண்ணீரும் கவலையுமாக மக்கள் இருக்கிறார்கள். பீகார் மக்கள் சொல்லுவதை கேட்டால், இந்த தேசத்தில் பிறந்து பல தரை தலைமுறைகள் வாழ்ந்து நான்கைந்து தலைமுறைக்கு பிறகு உன்னுடைய முப்பாட்டன் சான்றிதழ் எடுத்து வா, உன்னுடைய பாட்டனுடைய சான்றிதழ் எடுத்து வா, உன்னுடைய தந்தையுடைய சான்றிதழ் எடுத்து வா, நாங்கள் சரிபார்க்க வேண்டும், உனக்கு குடியுரிமை சட்டம் இருக்கிறதா, ரேஷன் கார்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பேன் கார்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வாக்காளர் அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படி என்று சொன்னால், மகாத்மா காந்தி எதற்காக விடுதலை வாங்கி இந்த தேசத்தை நம்மிடம் ஒப்படைத்தாரோ, இந்த தலைமுறை நாம் எதை சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே நமக்கு பிரிட்டிஷார் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொள்ளலாம் என்று அரசியலமைப்பு நிர்ணய சபையை நியமித்தோம். நாற்பத்தி ஆறு போனது, நாற்பத்தி ஏழு வந்தது, நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில் எழுதி முடிக்கப்பட்டார்கள். அதை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கான்ஸ்டிடியூஷனல் டே என்று நாம் இன்றும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இரண்டு மாதங்கள் காத்திருந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசாக ரீபப்ளிக் இந்தியா என்று பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த இரண்டு மாதங்கள் காத்திருந்ததற்கு கூட தேசபக்தி தான் காரணம். எல்லோரும் கேட்டார்களாம், கான்ஸ்டிடியூஷனல் டே அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றியப்பட்ட நாள் என்று நீங்கள் நவம்பர் இருபத்தி ஆறு வைத்திருக்கும் பொழுது எதற்காக இரண்டு மாதங்கள் நீங்கள் காத்திருந்தீர்கள் என்று சொல்லும் பொழுது, பல தியாகிகள் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் மாநாட்டில் பூரண சுயராஜ், பரிபூர்ண சுதந்திரம் என்ற வார்த்தையை முன்மொழிந்தார்கள். அது முன்மொழிந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. ஆகவே வருடம் வருடம் இந்த ஜனவரி இருபத்தி ஆறை நாம் பரிபூர்ண சுதந்திர நாள் என்று கொண்டாட வேண்டும் என்று அதை கொண்டாடி வந்திருக்கிறார்கள்.
ஆனால் பிரிட்டிஷ்காரன் என்னவோ தெரியவில்லை, நமக்கு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திரத்தை கொடுத்து விட்டு கிளம்பிவிட்டார். அதற்காக இரண்டு மாதங்கள் காத்திருந்த அந்த நாளை எங்கள் தியாக தீபங்களாக இருக்கின்ற தலைவர்கள் உச்சரித்த பூரண சுயராஜ் என்ற நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் இதை அனுஷ்டிக்கிறோம் என்று சொன்னார்கள். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சாதாரணமாக விடுதலை கிடைத்து விடவில்லை. மகாத்மா காந்தியடிகள் அகிம்சை வழியில் எந்தவித ஆயுத பிரயோகமும் இல்லாமல் இந்த விடுதலையை பெறவில்லை. ஒரு பக்கம் பகத்சிங், ராஜதுரை எல்லோரும் ஒன்று தீவிரவாதத்தில் ஈடுபட்டு நாட்டு விடுதலைக்காக போராடினார்கள். சாண்டேஸ் படுகொலையில் அவரை கைதுபட்டு தூக்கில போட்டார்கள். ஆனால் ஒரு பக்கம் எந்தவித போராட்டமும் ஆயுதம் தாங்கிய போராட்டம் இல்லாமல் அகிம்சை வழியில் மகாத்மா காந்தி அவர்கள் இந்த விடுதலை பெறும்பொழுது எல்லோரும் சொல்லிய செய்திகள் பேசியது என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு நரமும் எலும்புமாக இருந்த ஒரு மாமனிதன் இவ்வளவு பெரிய தேசத்திற்கு எந்தவித சேதாரமும் இல்லாமல் அமைதி வழியில் எப்படி சுதந்திரத்தை பெற்றார்? அப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வழிகாட்டியாக மகாத்மா காந்தியடிகள் திகழ்ந்தார். ஆனால் அவரை கடைசியில் இந்து மகாவை சா இந்து மகா சபையை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யும் பொழுது சொன்னார், இவர் மகாத்மா காந்தி இல்லை, இவர் முகமது காந்தி என்று சொன்னார்கள். எப்படி இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டது? இன்று மகாத்மா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்டார்னா இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கிறது. சாதாரணமாக ஒருவன் வந்தான், சுட்டான், படுகொலை செய்தான், சிறை தண்டனை அனுபவித்தான், சென்று விட்டான், அல்லது தூக்கு மேடையில் ஏற்றி அவனை தூக்கில் தொங்க விட்டார்கள் என்றெல்லாம் வரலாறு கிடையாது. இதற்கு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது, அவருடைய சித்தாந்தம் இருக்கிறது. அந்த சித்தாந்தம் அதோடு ஒழிந்து விடவில்லை, இன்னும் தொடர்கிறது. அது சபர்மதி கொலையாகட்டும், குஜராத்தில் நடந்த கலவரமாகட்டும், எல்லா பின்னணியிலும் இந்த இவருடைய சித்தாந்தம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாக்பூரில் தலைமையிடமாக கொண்டு என்னென்ன திட்டங்கள் தீட்டப்படுகின்றன, அதோடைய ஒரு பகுதி தான் இப்பொழுது ஓட் சோர் அப்படின்றத இந்த வாக்காளர்களை எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்கள். நாமெல்லாம் மகிழ்ச்சியாக வங்கியில் பணம் வைத்திருந்தோம், கையில் பணம் வைத்திருந்தோம். கிராமங்களில் எல்லோரும் இரண்டாயிரம் நூற்று ரூபாய் வைத்திருக்கிற அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்தது. ஆனால் ஒரே இரவில் நரேந்திர மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு டிமானிசேஷன் கொண்டு வந்தார். நம் உள்ளோட பணத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டார்கள். இன்னொரு பக்கம் ஜிஎஸ்டி என்ற நாற்பது விழுக்காடு வரை நாங்கள் ஜிஎஸ்டி போடுவோம் என்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிலை எல்லாம் நசுக்கிவிட்டு ஒரு ஒரு தொழில் செய்திருந்த சாதாரண சிறிய தொழிலாளிகளெல்லாம் எப்பொழுது ஜப்தி நோட்டீஸ் வீட்டுக்கு வரும் என்று காத்திருக்கின்ற நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள்.
இப்பொழுது பேச்சுரிமை பேசினார்கள் என்பதற்காக ஸ்டன் சுவாமிகள் முதற்கொண்டு ஆனந்த டும்டேலிருந்து அனைவரையும் கைது செய்து மகாராஷ்டிரா சிறையில் அடைத்தார்கள். ஒருவர் இறந்தும் விட்டார் ஸ்டன் சுவாமிகள். ஆனால் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, ஏசும் உரிமை, எண்ணும் உரிமை, எல்லா உரிமையும் பறித்து கொண்டு கடைசியில் இருந்தது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது போல ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, அம்பானிக்கும் ஒரு ஓட்டு, அதானிக்கும் ஒரு ஓட்டு, சாலையில் படுத்திருக்கின்ற குப்பனுக்கும் ஒரு ஓட்டு, சுப்பனுக்கும் ஒரு ஓட்டு என்று தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அந்த வாக்குரிமையை கொடுத்தார். ஆனால் கடைசியில் இருந்த அந்த வாக்குரிமையை நாங்கள் பறிக்க பறிக்க போகிறோம், பறிப்போம் என்று நாக்பூர் திட்டமிடுகிறது என்றால் இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சதி வேலை இருக்கிறது, எவ்வளவு பெரிய சித்தாந்தங்கள் வேலை செய்கின்றன. அப்படி என்றால் அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மதிக்கிறார்களா? அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் எவ்வளவு காலம் வைக்கப் போகிறார்கள்? அல்லது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இதெல்லாம் பல கேள்விகள் எழுகின்றன. படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்கள். ஒருவேளை இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைவாக பெற்றிராவிட்டால், மெஜாரிட்டியாக முழு பலத்தோடு இவர்கள் ஆட்சி அமைத்திருந்தால் என்னென்ன நடந்திருக்கும் இந்த தேசத்தில் இந்த ஓராண்டு காலத்தில் இருந்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதைத்தான் சொன்னார்கள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நம்முடைய குடியரசு தின விழாவில் வெளிநாட்டு தூதுவர்கள்லாம் பேசும்போது சொன்னார்களாம், ஒரு அதிபர் சொன்னாராம், the first class Indian constitution, இதற்கு நிகரான ஒரு அரசியலமைப்பு சட்டம் இல்லை. The first class Indian constitution should not rule the third class leader அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு மூன்றாம் தரப்புப்பட்ட இந்த அதிகாரம் ஒருவனிடம் மாட்டிக்கொண்டால் இந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன ஆகப் போகிறது என்று தெரியவில்லை என்ற கவலையை அப்பொழுதே தெரிவித்திருக்கிறார்கள். ஆகையால் தான் இப்பொழுது இந்த நாடு மிகவும் கேள்விக்குறியான விதத்தில், குறிப்பாக ஒரு சில சமுதாய மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் சிறுபான்மை மக்களை குறிவைத்தார்கள். நாங்கள் அப்போவே சொன்னோம் அடுத்த குறி தலித்துகளுக்கு என்று. இப்போ தலித்துகளுக்கு குறிவைத்திருக்கிறார்கள். இப்போ என்ஆர்சி, சிஏஏ போன்றதையெல்லாம் இங்கே பேசினார்கள். அவர்கள் எப்படி திட்டமிட்டு கொண்டு வந்தார்கள், எதற்காக இதை கொண்டு வந்தார்கள், அதோடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நாங்கள் எடுப்போம். எதற்காக எடுக்கப் போகிறார், ஏன் எடுக்கிறார் என்றால் இது ஆரம்பம்தான், இது ஒரு பரிமாணம் என்ஆர்சியுடைய சிஏஏவுடைய. ஆனால் உலக நாடுகள்லாம் போகும்போது அங்கே சொல்கிறாங்க, civil international civil aviation act பிரகாரம் ஏதாவது ஒரு விமானத்தில் ஒரு தம்பதியர் பறக்கிறார், அந்த விமானம் இந்தியாவிலேயோ அமெரிக்கர்கள் பறக்கிறார்கள். அந்த இந்திய வான்வெளியில் ஒரு குழந்தை பிறந்தால் இன்டர்நேஷ்னல் ஆக்ட் சொல்லுகிறது, அந்த குழந்தை தேவைப்பட்டால் இந்தியாவினுடைய பிரஜையாக முடியும், இந்தியாவுடைய நேஷ்னாலிட்டியை கிளைம் பண்ண முடியும் என்று இன்டர்நேஷ்னல் கோர்ட் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறது. ஒரு இந்தியர் அமெரிக்கா வான்வெளியிலே பறக்கிறார் என்றால் அங்கே ஒரு குழந்தை பிறந்தால் வான்வெளியில் அந்த குழந்தைக்கு கிரீன் கார்டு கிடைக்கும் என்றெல்லாம் சட்டம் சொல்லுகிறது. ஆனால் காலம் காலமாக இங்கேயே பிறந்து வளர்ந்து பல தலைமுறை வாழ்ந்திருக்கின்ற மக்களை உனக்கு இருப்பிடச் சான்றிதழ், குறி குடியுரிமை சான்றிதழ் இருக்கிறதா என்று ஒருவன் கேட்கிறான் என்றால் எவ்வளவு வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பாபா சாஹிப் அம்பேத்கர் கடைசியாக அரசியல் நிர்ணய சபையில் ஒரு இடத்தில் சுட்டி காட்டுகிறார், ஒரு அருமையான சட்டத்தை இயற்றியிருக்கிறோம். ஒன்றிய அரசிற்கு மாநில அரசிற்குள்ள உறவுகளை ஆர்டிக்கல் இருநூறு, ஆர்டிக்கல் இருநூத்தி ஒன்றில் தெளிவாக செய்திருக்கிறோம். ஆனால் சட்டம் சிறப்பான சட்டம், வலிமையான சட்டம், இதை ஆளுபவர்கள் வலிமையாக இருக்க வேண்டும், நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். நேர்மை தவறியவாக இருந்தால் இந்த சட்டம் எழுதி எந்த பலனும் இல்லை என்று சொன்னார். அதுதான் இப்பொழுது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு அருமையான காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் rahulgandhi அவர்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் பீகாரில் எல்லா மாவட்டங்களும் நடைப்பயணத்தை துவக்க இருக்கிறார். அந்த நடை பயணம் என்பது இதற்கெல்லாம் பதில் சொல்லும், இந்தியாவிற்கு எதிரொலிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் செய்வதையே செய்து கொண்டிருப்போம். நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதாக இல்லை என்று எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளே உட்கார்ந்து கொண்டு சட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைதான் இன்று இந்திய நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் மிகவும் நியாயமான நேர்மையான நீதியரசர்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட சில இடங்களிலே நீதிபதிகளையே மிரட்டுகின்ற தோணியில் பாஜக அரசு செயல்படுகிறது என்பதுதான் செய்தி. ஆகவே ஒரு நாள் தலை நிமிர்ந்து இந்தியா நிற்கும். இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களும் இந்த பிரிவினவாத சக்திகளும் இந்த அரசியல் அரங்கில் இருந்து அகற்றப்படுவார்கள். அதற்கு இப்படிப்பட்ட கூட்டங்கள் நாம் நிறைய நடத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே எனக்கு நேரம் இடம் கொடுக்காதால் நான் இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.